சங்கர் அவர்கள் பெரிய பின்பலமும் இல்லாது தன்னுடைய தனித்திறமையால் தன்னுடைய ஆற்றலால் கடுமையான உழைப்பால் உழைத்து புகழ் பல குரலில் பேசுகிற ஆற்றல் நடனமாடுகிற நடிக்கிற ஆற்றல் எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் என்னுடைய தம்பி சங்கர் என் மீது மட்டுமல்ல எல்லோர் மீதும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன் இல்லாதார்க்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு சக நண்பர்கள் தோண்டிருந்தாலோ துயர்ட் இருந்தாலோ கவலை கொண்டிருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன் உடலை நன்கு பாதுகாத்து வலிமையா தான் வைத்திருந்தால இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இழைத்து மெலிந்திருந்தா அப்ப கேட்ட மாதிரி மஞ்சக்கா மாலை வந்துச்சு அப்படின்னு சரி கவனம் இது உடல் மெலிந்து இருக்கிறது பிரச்சனை இல்ல நீ உறுதியா இருக்கணும் அறிவுறுத்தி சென்ற அதுக்கப்புறம் பார்த்தேன் சரியாதான் இருந்தாரு ஆனா நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல பேரதிர்ச்சியா இப்படி இருந்தேன் இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துருச்சு எதிர்பார்க்கல கொஞ்சமே எதிர்பார்க்கல உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு பாழ்படிப்பனையா இருக்கணும் செல்வத்திலே மிக முதன்மையான செல்வம் வந்து உடல் நலன்தான் எங்களுடைய ஐயா செய்தி துறைச்சாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது உடல் நலமில்லாத கல்வி உடல் நலமில்லாத செல்வம் உடல் நலமில்லாத புகழ் பயனுத்ததுங்கிறது பாரதியா பாரதி பட்டுக்கோட்டை எவ்வளவு பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளோட இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கும் இயற்கை அந்த மாதிரி உடல் நலம் பேணனுங்கிறத எல்லா பிள்ளைகளும் இங்க கவனத்துல எடுத்துக்கணும் மீள முடியாத பெரும் துயரம் தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள் அவருடைய நண்பர்கள் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் என் அன்பு தம்பி ரோப சங்கத்து என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு 真没有。<laughs>

नेपालमा नेपालले समस्याहरुमा हलुत्ले